துஆஉல் 34வது துஆஉல் ஹம்மி வல் ஹுஸ்ன். துஆஉல் ஹம்மி வல் ஹுஸ்ன், கவலை நேரங்களில் ஓதக்கூடிய துஆ. இதில் நான் உங்களுக்கு கொஞ்சம் வேகமாக போயிடுவேன். நான் கவலை நேரங்களில் ஓதக்கூடிய துஆக்கள் தனியாக ஒரு சீரியல் செஞ்சுக்கிறேன், பேசிக்கிறேன். முடிஞ்சவங்க அதை MP3 ஒன்று போட்டு என்ன செஞ்சுறீங்க, டவுன்லோட் பண்ணி எடுத்துக்கோங்க. அதாவது கவலை நேரத்தில் ஓதக்கூடிய துஆக்கள் அப்படின்னு. இதில் அதாவது ஹம் வல் ஹுஸ்ன், அரபுல வந்து கம் என்று ஒரு சொல் வரும். கம், அடுத்தது ஹம், அடுத்தது வந்து ஹுஸ்ன். இதில் சிலர் அந்த அந்த கவலைகளை வந்து பிரித்து நோக்குறாங்க. ஹுஸ்ன்ன்றது மிகப்பெரிய கவலைகளுக்கும், ஹம் அப்படி என்று சொல்றது வந்து எதிர்காலத்தில் உள்ள விஷயத்துக்கும், கம்ன்றது கடந்த கால விஷயத்துக்கும். உதாரணமாக கவலையில பல வகை இருக்குது. கடந்த காலத்தை நினைச்சு கவலைப்படுறதெல்லாம் கம், சரியா? கம்ன்னு சொல்றேன்டா அதை இப்படி செஞ்சுட்டோமே, இப்படி நடந்த ஒன்றும் மாற்ற போறது இல்லை, அதில் நினைச்சு கவலைப்படுறது, இப்படி செஞ்சுட்டோமே அப்படின்னு. இன்னொன்று என்னண்டா, இப்படி செஞ்சதுனால இன்னும் நடக்க போகுதேன்ற ஒரு கவலை ஒன்று இருக்கும், சரியா? அது ஒரு கவலை தானே. இந்த ஒவ்வொரு கவலைக்கும் எஃபெக்ட் வேற. கடந்த காலத்தை முடிஞ்சதை நினைச்சு என்ன கவலைப்படுவோம்னா இப்படி செஞ்சிட்டோமேன்னு தான் கவலைப்படுமே ஒழிய இன்றைக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை அது. ஆனா வரக்கூடியதுக்கு தான் கொஞ்சம் கூட இருக்கும், சரியா? ஃபேஸ் பண்ண போறதுக்கு அது ஹம், சரியா? அது ஹம்னு சொல்றது. அடுத்ததா ஹுசன்ன்றது பெரிய கவலை அப்படின்னு என்ன செய்யறாங்க, மொழி ரீதியாக அதுல பிரிக்கிறாங்க. இது எந்த அளவுக்கு எல்லா இடங்களுக்கும் பொருந்தும் அப்படி என்று சொல்றது சொல்ல இயலாது. ஆனா குர்ஆன்ல அல்லாஹ் தாலா சொல்றான், கவலைக்கு மேல் கவலை கொடுத்தோம் கவலை இல்லாம ஆக்குறதுக்கு, சரியா? கவலைக்கு மேல் கவலையை கொடுத்தோம் கவலை இல்லாமல் ஆக்குவதற்கு எதில் சொல்றான்? உஹது யுத்தத்தில் அல்லாஹ் தாலா சொல்றான். உஹது யுத்தத்தில் தோல்வி என்ற மனப்பான்மை தான் இருந்தது. அப்ப அந்த மாதிரி ஓடிட்டுக்குள்ள திடீர்னு அடுத்த கவலை ஒன்று வந்தது. என்னது? ரசூலா கொல்லப்பட்டாங்க அப்படின்னு. ரசூலா கொல்லப்பட்டாங்கன்னு ஒரு கவலை வந்த உடனே இதை விட பெரிய கவலையா இல்லையா, முடிஞ்சது அப்ப என்னன்னு சொல்லி அந்த மாதிரியான ஒரு கவலை வந்தது. கவலை வந்து அது மிச்ச நேரம் அவங்களோட மனசுல ஓடிக்கின்றது. நீ நிறைய நபித்தோழர்கள் வந்து நீ முடிஞ்சுது அப்படின்னு நினைச்ச அளவுக்கு ஆகிடுச்சு. ஏன்னா ரசூலாங்களை வச்சு தான் அவங்க லீட் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அப்ப இப்படி என்று ஆகிற கட்டத்துல வந்து அதாவது கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் அல்லாஹ் தஆலா அந்த செய்தி தெரிய வரும், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உயிரோடு இருக்கிறாங்க அப்படி அந்த செய்தி கன்ஃபார்ம் ஆகிட்டு, கன்ஃபார்ம் ஆகிட்டோடனே அவங்களுக்கு வந்து ஒரு சந்தோஷம் வந்தது. ஆனா அவங்க எந்த சந்தோஷத்தை எதிர்பார்த்தாங்க? தோல்வி இல்லாம வெற்றி வரும்ன்ற சந்தோஷத்தை எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. ஆனா அது போயிட்டு ரசூலாங்க இல்லைன்னு சொன்ன உடனே, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இல்லைன்னு சொன்ன உடனே அந்த கவலை ஆயிட்டு. இப்ப ரசூலாங்க உயிரோட இருக்கிறாங்கன்னு சொன்ன உடனே இந்த கவலையும் சேர்ந்து அடிபட்டுச்சு. எது? தோல்வி என்ற கவலையும் சேர்ந்து அடிபட்டுச்சு. அதான் அல்லாஹ் தஆலா சொல்றான், உங்களுக்கு கவலைக்கு மேல ஒரு கவலையை தந்தோம், நீங்கள் கவலை அடையாமல் இருப்பதற்காக, நீங்கள் கவலை அடையாமல் இருப்பதற்காக அப்படி என்று சொல்லி அல்லாஹ் தஆலா என்ன செய்யறான் சொல்றான். அப்ப அல்லாஹ் தஆலா ஒரு சோதனைக்குள்ள திடீர்னு இன்னொரு சோதனை தாரது, இந்த பழைய சோதனையை குறைக்கிறதுக்கு என்ன செய்வான் அல்லாஹ் தஆலா தருவான். இந்த கவலை வந்தோடனே எங்களுக்கு இந்த கவலை வந்து ஒரு சப்ஜெக்டே இருந்திருக்காது, இது ஒரு கவலையே எல்லாம் இடத்துக்கு என்ன செஞ்சிடும் போயிடும். திடீர்னு அந்த கவலை எல்லாம் இல்லாம ஆக்கிறோம் ரெண்டாவது கவலையை. ஆனா முதலாவது கவலை அப்படியே இருந்திருக்கும். ஆனா இந்த சந்தோஷத்தோட இது ஒரு பிரச்சனையே இல்லை, எனக்கு அது நடந்ததே மாஷா அல்லாஹ் போதுமானதுன்றோம். அப்படி நம்ம எத்தனையோ முறை சொல்லிக்கிறோம் ரைட்டா? ரெண்டு கவலையில எனக்கு அதே நடந்தது போதுமானது ஏன்னா அது பெரிய சந்தோஷமாயிருக்கும். ஆனா இந்த கவலை இருந்துகண்டே இருக்கும், இந்த கவலை இருந்து கண்டே இருக்கும். அதை அல்லாஹ் தஆலா சொல்றான். இதுக்கு கம்மன்னு தான் அல்லாஹ் தஆலா சொல்றான். இதுலயும் கம்மம் மிம்பதி கம்மின் என்றான் குர்ஆன்ல, சரியா? அப்படியே சொல்லி காட்டுறான். அப்ப இந்த மாதிரியான கருத்தை என்ன செய்யலாம், அதுல இருக்கலாம். இப்ப இதுல என்ன என்று சொன்னால், அதாவது முஸ்னத் அஹ்மதுல வரக்கூடிய ஒரு செய்தி, இவர் வந்து அதாவது இங்க 120 இலக்கம் பதிஞ்சிக்கிறார். முஸ்னத் அகமதுல 3712 முதலாவது துவா. 120வது துவா வந்து முஸ்னத் அகமதுல 3712வது இலக்கத்தில் வருது. எப்படின்னு சொன்னால், அல்லாஹும்ம இன்னி அப்துக் இப்னு அப்திக், யா அல்லாஹ் நான் உனது அடியான், இப்னு அப்திக் உனது அடியானுடைய மகன், இப்னு அமத்திக் உனது அடிமை பெண்ணுடைய மகன், நாசியத்தி பியதிக் எனது முன்னேற்றி ரோம் உனது கையிலே, மாதின் ஃபி ஹுக்முக் உனது தீர்ப்பு என்ன நடந்தே ஆகும், மாதின் ஃபி என்ன நடந்தே ஆகும், அத்லுன் ஃபி கதாஉக் உனது தீர்ப்பு என்னல வந்து நீதியானது, நீ என்ன தீர்ப்பு வழங்கினால் நீதியாக தான் வழங்குவே, அஸ்அலுக பிகுல் இஸ்மின் ஹுவலக் உனக்கு என்னென்ன நாமங்கள் பெயர்கள் இருக்கின்றனோ அத்தனை கொண்டு நான் உன்னிடத்திலே கேட்கிறேன், சம்மைத்த பிஹி நஃப்ஸக் அவ் அன்ஸல்தஹு ஃபி கிதாபிக் அவ் அல்லம்தஹு அஹதம் மின் ஹல்கிக் அவ் இஸ்தஅஸர்த பிஹி ஃபி இல்மில் கைபி இந்தக். யா அல்லாஹ் அந்த பேர் நீ உனக்கு சூட்டி கொண்டவைகளாக இருந்தாலும் சரி, அவைகளை உன் நபிக்கு இறக்கி கொடுத்திருந்தாலும் சரி, அல்லது உனது படைப்புகளில் யாருக்காக நீ கற்றுக் கொடுத்த பெயர்களாக இருந்தாலும் சரி, அல்லது உனது மறைவான ஞானத்தில் யாருக்கும் சொல்லாமல் நீ வைத்த பெயர்களாக இருந்தாலும் சரி, அந்த அத்தனை பெயர்களை கொண்டு உன்னிடத்தில் நான் கேட்கிறேன். அன் தஜஅலல் குர்ஆன ரபி அகல்பி, குர்ஆனை என் இதயத்தின் பசுமையாகவும், வனூர சத்ரி எனது இதயத்தின் ஒளியாகவும், வஜலா ஹுஸ்னி எனது கவலையை போக்குவதற்காகவும், வதஹாப ஹம்மி வ ஹம்மி என்று ஒரு அறிவிப்பில் என்ன செய்து வருது, எனது கவலை எனது அதாவது எதிர்கால கடந்த கால கவலைகளை போக்குவதற்காகவும் இந்த குர்ஆனை என் உள்ளத்தில் பசுஞ்சோலையாக ஆக்குவாயாக. இந்த ஹதீஸ் வந்து அதாவது முக்தலஃபுன் ஃபி தஹ்சீனிஹி வ ததஈஃபிஹி, இது லைஃபா ஹசனா அப்படின்ற ஒரு பெரிய ஒரு பிரச்சனை ஒன்று செய்து அதில் இருக்கக்கூடிய ஒரு துவா. ஆனால் அதாவது அது வந்து ஹசனான துவா என்பதுதான் நம்ம தேடி பார்த்த அளவில் இது ஒரு ஹசனான இடத்துல வரக்கூடிய ஒரு துவா. இதை ஷுவைப் அல் அர்னாவுத் போன்றவர்கள், ஷேக் அல்பானி போன்றவர்கள் நிறைய அறிஞர்கள் என்ன செஞ்சுக்கிறாங்க, இந்த ஹசனான துவாண்டு சொல்லி இருக்கிறார்கள். இந்த செய்தி முஸ்னத் அகமதுல வரக்கூடிய செய்தி. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதாவது சொல்றாங்க அப்படின்னா, மா அசாப அஹதன் கத்து ஹம்முன் வலா ஹசன், யாருக்கு கவலை ஏற்பட்டாலும் இந்த மாதிரி அதாவது துன்பங்கள் ஏற்பட்டாலும் ஃபகால அல்லாஹும்ம இன்னி அப்துக என்ற வார்த்தையை அவர் சொல்லுவாராக இருந்தால் அல்லாஹு தாலா அந்த கவலை என்ன செஞ்சிருவான், போக்கி அந்த இடத்துக்கு சந்தோஷத்தை என்ன செய்வான், கொடுப்பான் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள் என்று வரக்கூடிய செய்தி. அப்ப கவலை நேரத்தில் ஓதக்கூடிய மிக முக்கியமான துவா. நம்ம வந்து கவலை நேரத்தில் துவா ஓதுறதுல கவனம் எடுக்க மாட்டோம், நம்ம இருக்கிற பரலையும் விட்டுருவோம். சரியா? நம்மளோட நிலைமை என்னன்னு சொன்னா, கவலை நேரத்தில் வந்து இயன்ற அளவுக்கு இபாதத்தை கூட்டி அல்லாஹ் அதன் மூலம் இல்லாமலாக்கணும்னா நம்ம நினைக்கிறோம். ஆனால் நம்ம இருக்கிறத விட்டுருவோம். பாருங்க, நம்ம ஹதீஸ்ல பார்க்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதாவது ஃபாத்திமா எல்லாம் கேட்குறாங்களே, எனக்கு ஒரு வேலைக்கு ஒரு பெண்மணியை தாங்க வீட்டுக்கு, கையெல்லாம் என்ன செஞ்சுட்டு இந்த மாதிரி ஆகிட்டு அப்படின்னு சொல்றாங்க தானே. அந்த செய்தி ரசூலாளுக்கு கிடைக்குதானே. அப்போ ஆயிஷா எல்லாம் அவங்களுக்கு கிடைச்சோன்னு ரசூலா வீட்டுக்கு போய் என்ன சொல்றாங்க, நீங்க பொறுமையா இருங்க, தவக்குலோடு இருங்கன்னு சொன்னா அதை நம்ம செய்யறது. கவலை டைம்ல வேதனை நேரத்தில் என்ன செய்வோம்னா பொறுமையா இருக்குது, தவக்குலோடு இருங்க, இதை நம்ம எதிர்பார்ப்போம். ஆனா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போய் சொல்றாங்க, அதை விட சிறந்த ஒன்றை சொல்லித்தரவா, சுப்ஹானல்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹு அக்பர் 33 33 சொல்லுங்கன்றாங்க. இது எங்களுக்கு என்ன சொல்லுதுண்டா, சில இடங்கள்ல நமக்கு கவலைகள் குறைகள் வாழ்க்கையுடைய துன்பங்கள் இருக்கிற கட்டத்துல அதை வந்து பொறுமையும் தவக்குலும் மட்டுமல்ல நிரப்பும், இபாதத்து நிரப்பும்.
தேவைகளுக்கு நம்ம தேவைகளை குறைபாடு இருக்குது, அதில் நம்ம ஒன்றில் பொருளை எதிர்பார்ப்போம் அல்லது பொறுமையை எதிர்பார்ப்போம். ஆனா அங்கனிக்கு என்ன கிடைக்குன்னா இபாதத் அந்த குறை இல்லாமாக்கும் என்று சொல்லுது அந்த ஹதீஸ். நம்ம சுபஹானல்லாஹ் சொல்றது அந்த குறை உங்களுக்கு இல்லாமாக்கும், தேவை நிறைவேறி மிக்காது, ஆனா அந்த குறை என்ன செஞ்சிடும், இல்லாமலாக்கிரும். அப்படி என்று சொல்றதாக இருந்தா நம்ம வாழ்க்கையில கவலைகள் துன்பங்கள் வார நேரங்களை நம்ம எதுல கவனம் எடுக்கணும்னு சொன்னா இபாதத்து திக்ருகளை நம்ம எடுத்துட்டோம்னு சொன்னா அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அந்த தேவையை நிறைவேற்றாமலே அந்த கவலை எங்களுக்கு என்ன செஞ்சிருவான், இல்லாமலாக்கிடுவான். கவலை இல்லாம போறது மிக முக்கியம், தேவை நிறைவேறது இல்லையே. கவலை இல்லாம போயிட்டா அது தேவையில்லைன்னு அர்த்தம். இது அல்லாஹ் தாலா தருவா. அதை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றான், உங்களுக்கு அல்லாஹ் தாலா என்ன செய்வான், அதை உங்களுக்கு மாற்றி விடுவான், அப்படியே சூழலை மாற்றிடுவான், சந்தர்ப்பத்தை என்ன செஞ்சிருவான் அல்லாஹ் தாலா உங்களுக்கு அந்த மாதிரி ஒரு தேவை இல்லாத மாதிரி அல்லாஹ் தாலா ஆக்கி விடுவான் என்ற மாதிரி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள். அடுத்தாக 121வது என்னன்னு சொன்னால், இது பிரபல்யமான துஆ, அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மினல் ஹம்மி வல் ஹஸன் வல் அஜ்ஸி வல் கஸல் வல் புக்லி வல் ஜுபுன் வ தலஇத் தைன் வ கலபத்திர் ரிஜால். அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மினல் ஹம் வல் ஹஸன். ஹஸனா நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஹசன், ஹசன் அப்படின்னா குன்று, பாறைக்கு சொல்றது, சரியா? இது ஹசன் அல்லது ஹுசன் இப்படி தான் சொல்லணும். இது ரிவாயத்துல ஹசன் வருது. அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மினல் ஹம்மி வல் ஹசன், யா அல்லாஹ் உன்னிடத்தில் சிறிய பெரிய கவலைகள் எல்லாவற்றை விட்டு பாதுகாப்பு தேடுகிறேன். வல் அஜ்ஸி வல் கசல், வல் அஜ்ஸ் வல் கசல், இயலாமை, சோம்பல் குணம் இவைகளை விட்டு நான் பாதுகாவல் தேடுகிறேன். வல் புஹ்லி வல் ஜுபுன், கஞ்சத்தனம் கோழைத்தனம் இவைகளை விட்டு பாதுகாப்பு தேடுகிறேன். வதல இத்தைன், அதாவது கடன் நெருக்கடி. வகலபத்திர் ரிஜால், மனிதர்கள் மிகைக்கிறது, அதாவது நம்மளுக்கு வந்து ஓவரா வருது, நாங்க இன்னொரு ஆளா மிகைக்கப்படுறது, இந்த மாதிரியான சுச்சுவேஷன் என்ன செஞ்சிடாத, எனக்கு தந்துடாத. எல்லாம் கேரக்டரோட சம்பந்தப்பட்ட விஷயங்கள். எங்களை ஆளுமையை சிறந்த முறையில் ஆளுமை பயிற்சியோடு ஒருவர் கொடுத்தாலும் இந்த துவா இல்லாட்டி என்ன செய்யாது, சரி வராது. ஆளுமையை வளர்த்துக்கொள்வது எப்படி, பர்சனாலிட்டி டெவலப்மெண்ட் எல்லாம் சொல்லி எனது அதெல்லாம் கொடுத்தாலும் இந்த துவா ஒரு ஆள் ஓதலைன்னு வைங்களேன், அல்லாட்ட துவா கேட்கல, அந்த இந்த டெவலப்மெண்ட் சரி வரும். ஒரு கடனால எல்லா கோர்ஸும் போயிடும். ஒரு கடனால் என்ன செஞ்சிடும், இந்த டெவலப்மெண்ட் கோர்ஸ் இருக்குதே அத்தனையும் போயிடும். பர்சனாலிட்டியில மிக முக்கியம் என்ன, இன்னொருத்த நம்மளே மிகைக்காமிக்கிறது, அதானே ஆளுமை. ஆளுமை எல்லாம் படிச்சு கோர்ஸ் படிக்கிறவனே இன்னொருத்தர் கை நீட்டி வாங்கிட்டு இருந்தானே என்ன நடந்துரும், முடிச்சு ஆளுமையெல்லாம் எங்க போயிடும், தலாஇத்தைன் வகலபத்திர் ரிஜால், அதுல என்ன செஞ்சிடும், அடிபட்டு போயிடும். அதனால புரிஞ்சுங்க, மிக முக்கியமான ஒரு துவா. ரசூல் எங்க கேட்கிறாங்க தெரியுமா? இது அனஸ் சொல்றாங்க, அதாவது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னார்கள் அபூ தல்ஹாவை பார்த்து, இது சஹீஹுல் புகாரியில் 2893வது இலக்கம், 2893வது இலக்கம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி சொல்றாங்க அபூ தல்ஹாவை பார்த்து, இல்தமிஸ் குலாமன் மின் கில்மானிக்கும் யஹ்துமுனி ஹத்தா அஹ்ருஜ இலா ஹைபர், நான் ஹைபருக்கு போவதற்காக வேண்டி யாராவது ஒரு சிறுவரை எனக்கு என்ன செய்யுங்க, வேலைக்கு கொண்டு வாங்க, சின்ன சின்ன வேலைகளை சேர்த்து கொண்டு வாங்க அப்படின்னு ரசூலுல்லாஹ். அவர் எப்போ போனாலும் தண்ட மகனை தான் என்ன செய்வார், கொண்டு வந்து வச்சிருவாங்க. அனசர் எல்லாரும் கூட்டி வந்துட்டாங்க. அனசுலாங்க ரசூலுல்லாஹ் வீட்டில் வேலை செஞ்சா என்ன செய்வாங்க, காலை வேலை செய்வாங்க, வீட்டுக்கு போயிடுவாங்க, காலையில் வேலை செய்வாங்க, வீட்டுக்கு போயிடுவாங்க. ஆனா இப்ப ஹைபருக்கு போறதுக்கே அனசுலாங்க கூட்டிட்டு போறதுக்கு என்ன செஞ்சுட்டாங்க, அனுப்பிட்டாங்க.
அப்ப அனஸ் ரலியல்லாஹு அவங்களோட கல்வியே யார்கிட்ட இருந்து வந்தது? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்ட்ட இருந்து வந்தது. அப்ப கொண்டு வந்து விட்டுட்டாங்க. விட்ட உடனேயே ஃபஹரஜ பி அபூ தல்ஹா முர்திஃபி, என்னை பின்னால ஏற்றிக்கொண்டு என்னது அபூ தல்ஹா போனார். வ அன குலாமுன் ராஹக்துல் ஹுலும, நான் வந்து இப்பதான் பருவ வயசு அடைஞ்சிருந்தேன், அவ்வளோ சின்ன வயசு விளங்கிட்டா ஒரு 11 10 அப்படி இருக்கும்னு வைங்களேன். அதுல போனேன். ஃபகுன்து அஹ்துமு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஹிதமத் செய்து கொண்டிருந்தேன். இதா நசல், அவர் இறங்கினார் என்று சொன்னா தண்ணி கொண்டு வரது இந்த மாதிரி வேலைகள் நான் செஞ்சேன். ஃபகுன்து அஸ்மஉஹு கதீரன், நான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிரயாணம் செஞ்சதுல நான் நிறைய கேட்டது என்னடா, அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மினல் ஹம்மி வல் ஹஸன் வல் அஜ்ஸி வல் கசல் வல் புக்லி வல் ஜுபுன் வ தலாஇ தைன் வ கலபத்திர் ரிஜால். இதை நான் அந்த கைபருக்கு போகக்குள்ள என்ன செஞ்சேன், நிறைய கேட்டேன் என்று சொல்லி யார் சொல்றாரு? அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர் சொல்றாங்க. அப்படின்ற ஒரு மிக முக்கியமானது ரசூலுல்லாஹ் அவர் பிரயாணத்துல என்ன செஞ்சுக்கிறாங்க, இதை கேட்டிருக்கிறார்கள் அப்படின்றது இதுல விளங்குகிறது. ரைட். இந்த செய்தி புகாரியில் 2893வது இலக்கம். இது நான் துஆவுடைய பாடம் என்றனால வேகமா போயிடுறேன், இல்லைன்னா இந்த துஆக்களுக்கு பின்னால பெரிய பிரயோஜனங்கள்லாம் என்ன செய்யுது நிறைய இருக்குது.